Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான புதிர்கள் தான் பார்க்க போகிறோம். புதிர்களுக்கான குறிப்புகளை நான் சொல்லிடுவேன். நீங்கள் வந்து விடைகளை கண்டுபிடிக்கணும். அதற்கான குறிப்புகள் கட்டங்கள் வந்து உங்களுக்கு திரையில் காண்பிக்கப்படும். குறிப்புகளை வச்சு நீங்கள் விடைகளை கண்டுபிடிச்சி எங்கே அனுப்பலாம்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ கீழேயே கமெண்ட் பாக்ஸ் ஒன்று இருக்கும், அதில் எழுதி அனுப்புங்க. மறக்காமல் நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரு லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அது எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாக யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். குறிப்புகளை பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil இந்த வீடியோ கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செட் பண்ணிக்கங்க. நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் ரொம்ப எளிமை தான் நண்பர்களே. இது எளிமையானது. இரண்டு எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல் தான் அது இன்றைக்கு விடையாக வரக்கூடியது. முதல் எழுத்து குறிப்பெழுத்து உங்களுக்கு திரையில காண்பிக்கப்பட்டிருக்கு. டூ அப்படிங்கிற எழுத்து தான் அது. மேலும் ஒரு குறிப்பு சொல்கிறேன், ரொம்ப எளிமையாக நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். ஆங்கிலத்தில் வந்து பிக்னிக் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதை மாதிரி வரக்கூடியது. தமிழில் வந்து சுற்றுலா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதனுடைய ஆங்கில சொல் இது. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.